Welcome back to Trichy Trader. நான் உங்கள் பிரகாஷ். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தீங்க, நம்ம swing trading பற்றி கொஞ்சம் போடுங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக swing trading intraday trading க்கு மேஜரான டிஃப்ரென்ஸ்லாம் ஒன்றும் கிடையாது. ஸ்விங் trading னா கொஞ்சம் எமோஷன்ஸ்லாம் இல்லாமல் ஆஃப்டர் மார்க்கெட் ஹவர்ஸோ இல்லை மார்க்கெட் ஹவர்ஸில் கொஞ்சம் நம்ம உட்காந்து பார்த்துட்டு ஃப்ரீக்வெண்ட்டாக பார்க்காம ஒரு weekly one or two days இல்லை த்ரீ டேஸ் மட்டும் இல்லை வீக்லி எண்டு மட்டும் பார்த்தா கூட நமக்கு போதுமான அளவுக்கு தான் இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி தான். ஆனால் இன்ட்ராடேயில் பார்த்திங்கன்னா சைக்காலஜி ரொம்ப ரோல் பண்ணும். அது மட்டும்தான் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் ஒன்றும் இருக்காது. இன்ட்ராடேயில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஸ்விங் trading கில் வந்து கம்மியான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். டைமிங் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் நம்ம என்ட்ரு ஆகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இப்போது நீங்கள் எதுவாக இருந்தாலும் மார்க்கெட்டை பற்றி லேர்ன் பண்ணணும் அப்படின்னா இன்ட்ராடேவும் ஸ்விங் trading கும் கிட்டத்தட்ட மோரலஸ் சேம் தான். ஃப்ளக்சுவேஷன் தான் மார்க்கெட்டில் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகுமே தவிர மீதி technical analysis எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஓரளவுக்கு சேமாக தான் இருக்கும். நீங்கள் எப்படி இருந்தாலும் நீங்கள் technical அனாலிசிஸ்ங்கிறது கற்றுக்கிட்டு தான் ஆகணும். ரொம்ப லாங் டேர்ம்னால் கொஞ்சம் ஃபண்டமெண்டல் பார்க்கலாம். ஆனால் மோஸ்ட்லி நான் வந்து ஃபண்டமெண்டல்லாம் பார்க்குறது கிடையாது. நீங்கள் உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் பார்த்துக்குங்க. சரிங்க, நம்ம இப்போது ஜென்ரலாக எப்படி நம்ம மார்க்கெட்டை வந்து ஒரு ஸ்விங் trading க்கு வந்து செலெக்ஷன் பண்ணுறது அப்படிங்கிறது நான் பேசிக்காக ஓவரால் ஒரு வியூ சொல்லிடுறேன். நான் எப்படி பண்ணுறேங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நீ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஸ்டைல் வந்து வித்தியாசப்படும். அதனால் நான் என்ன செய்கிறேங்கிறத நான் சொல்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? செலெக்ஷன்லாம் மாற்றிக்கங்க. நீங்கள் அதாவது ஸ்கேன் பண்ணுற சை சைட்ஸோ இல்லை வேறு ஸ்டாக்ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்கள் ஸ்டைலுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கலாம். ஸ்டாக்ஸும் பென்னி ஸ்டாக்கோ இல்லை மிட் கேப்போ ஸ்மால் கேப்பு அல்லது உங்கள் லார்ஜ் கேப் அது வந்து கொஞ்சம் டிஃபர் ஆகும். ஆளுக்கு தகுந்த மாதிரி ரிஸ்க் எடுக்கிற ப பர்சனுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் டிஃபர் ஆகும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பார்த்து சூஸ் பண்ணிங்க. ஓகேங்களா? இப்போது ஜென்ரலாக ஒரு ஓவரால் ஒரு வியூ சொல்லிடுறேன் நான் என்ன செய்கிறேன் அப்படிங்கிறத. நான் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இன்ட்ராடே நிறையா பண்ணுவேன். அதே மாதிரி swing trading எனது கம்பல்சரி ஒரு பொசிஷன் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அது தனி அக்கௌண்ட்டில் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்ட்ராடேங்கிறது அது தனியாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி ஃபாரெக்ஸை வந்து தனியாக வந்து ஒரு சின்ன கேபிட்டலில் வந்து அது தனியாக பண்ணிகிட்ருக்கேன். அது என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா ஃபாரெக்ஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு நம்ம ஒரு நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணுற ப இதுக்காகவும் ரொம்ப கேபிட்டல் போடாமல் கம்மியாக வந்து ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான் அதில். ஆனால் மற்ற நம்ம இந்தியன் மார்க்கெட்டில் என்எஸ்சியில் வந்து நான் வந்து ரெகுலராக ஃப்ரீக்வெண்ட்டாக நான் வந்து ட்ரேட் பண்ணிகிட்ருக்கேன். இன்ட்ராடே வந்து ஒரு நாளைக்கு ஒன் ஆர் டூ செட்டப் பண்ணிகிட்ருக்கேன். swing trading கம்பல்சரி என்னதில் இருக்கும். எனது மேஜர் ரோல்னு பார்த்தீங்கன்னா swing trading எனக்கு எப்போவுமே இருக்கும். ஸ்டாக்காக இருக்கட்டும், ஃபியூச்சர்ஸாக இருக்கட்டும், ஆப்ஷனாக இருக்கட்டும், கம்பல்சரி என்னதில் இருக்கும். ஓகேங்களா? அதனால் நான் மெயின்லி ஃபோக்கஸ் வந்து நான் swing trading வந்து நிறையா பண்ணுவேன். சரிங்க, இப்போது நம்ம இதுக்கு போகலாம். இப்போது இன்ட்ராடே ட்ரேட் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஸ்டாக்கு ஸ்கேன் பண்ணுறதுக்கோ அல்லது ஒரு மற்ற விஷயம்லாம் உங்களுக்கு பெருசாலாம் எனக்கு தெரிஞ்சு தேவைப்படாது. நீங்கள் மா ப்ரை ப்ரைஸ் ஆக்ஷனை பேஸ் பண்ணி உங்களுக்கு நல்லா technical நல்லா லேர்ன் பண்ணிவிட்டு நீங்கள் இன்ட்ராடே ஃப்ளக்சுவேஷனை பேஸ் பண்ணி நீங்கள் ட்ரேட் பண்ணலாம். அதுக்கான ட்ரேட் செட்டப் வச்சு ஸ்டாப் லாஸு, ஸ்டா டார்கெட்டு, ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டு, பொசிஷன் மேனேஜ்மெண்ட்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணி எமோஷன்ஸ் இல்லாமல் கண்ட்ரோலோடு வச்சு நீங்கள் பண்ணணும் அப்படின்னா இன்ட்ராடே நீங்கள் நல்லாவே பண்ணலாம். ஓகேங்களா? உங்களுக்கு டைம் எனக்கு கம்மியாக இருக்குது, எனக்கு எமோஷன்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியல, எனக்கு swing trading அளவுக்கு வரலாம் அப்படின்னா ஸ்விங் trading க்கு நீங்கள் வந்துடலாம். ஓகேங்களா? ஸ்விங் trading கில் தான் உங்களுக்கு நிறைய மணியை கொடுக்கும். ஓகேங்களா? எந்த டைமும் உங்களுக்கு ஒரு பயம் இல்லாமல் உங்களுக்கு ஃபுல் அனலைசிஸ் வந்து ஃப்ரீ டைமில் உங்களால் அதை கான்சன்ட்ரேட் பண்ணி கரெக்டான செலெக்ஷனை வந்து கொடுக்க முடியும். இன்ட்ராடேயில் கூட உங்களை எமோஷனில் சின்ன சின்ன விஷயத்தை நீங்கள் விட்டுறலாம். ஆனால் ஸ்விங் trading கில் நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட technical analysis ஃபுல்லாக அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய கிடைக்கும். இது சா அது சாய்ஸ் இது இல்லைன்னா அடுத்த சாய்ஸ் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்ட்ராடேயில் mostly two or three stocks தான் நீங்கள் அல்லது ஃபியூச்சர்ஸ் ஆப்ஷன்ஸ் தான் நீங்கள் செலெக்ஷன் பண்ண முடியும். அது இண்டெக்ஸ் ஃபியூச்சர் இந்த மாதிரி. ஆனால் இது ஸ்விங் trading கில் நீங்கள் ஸ்டாக்ஸ்லேருந்து ஃபியூச்சர் ஆப்ஷன்லேருந்து நீங்கள் எல்லாம் வெரைட்டி ஆஃப் இது நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய சாய்ஸ் கிடைக்கும். உங்களுக்கு பெஸ்ட்டான ஒரு இதை வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ண முடியும். சரிங்க, ஓகே. நம்ம வந்து இப்போது டேரெக்டாக வந்து நான் என்ன செய்கிறேங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். நான் வந்து ஒரு சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து இது சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களுடைய கேபிட்டலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? நீங்கள் நார்மலாக trading வியூவில் பார்க்கலாம், அல்லது நம்ம மற்ற கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், நிறையா ஸ்டாக் சர்ச்சு அந்த மாதிரி ஸ்கேனர்லாம் நிறையா இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி அப்ளை பண்ணலாம். இல்லை அப்படின்னா மணிக்கொண்ட்ரோலில் போயிட்டு நீங்கள் ஃபிஃப்டி டூ ஹை லோ வேறு ஏதாவது மூவிங் அரேஞ்ச் மேலே கீழே ஏதாவது சம்திங் உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி ஏதாவது வச்சுருப்பீங்க. இது அதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஸ்கேனிங் பர்பஸ்க்காக ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்விங் trading னாவே ஸ்கேனிங்க்கு வந்துடணும். நீங்கள் நீங்கள் இன்ட்ராடே பண்ணுற மாதிரி ஒரு ஃபியூச்சர் ஸ்டா ஒரு நிஃப்டி பேங்க் நிஃப்டியை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்கள் ட்ரேட் பண்ண ஆப்ஷனை ஃபியூச்சரை வந்து பண்ணக்கூடாது. நீங்கள் கொஞ்சம் ஸ்டாக்கும் வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம ஸ்டாக்லேயும் ஃபியூச்சர் ஆப்ஷன் வந்து ஆப் ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்கிறதுனால நீங்கள் அதுலேயும் வந்து டைவர்ட் ஆகணும். ஓகேங்களா? இப்போ நான் யூஸ் பண்ணுறது வந்து சாஃப்ட்வேர் நான் கேட்டேன்னா சொல்கிறேன், தேவையில்லைன்னா விட்டுருவோம். இப்போது இப்போ நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துங்க. நான் பண்ணுறது வந்து ஒரு இ சிக்னல்னு சொல்லிவிட்டு ஒரு சாஃப்ட்வேரு. இது கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். நீங்கள் இதை யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நிறைய கேபிட்டல் இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், ஏன்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும், அதுக்காக தான். சரிங்க, இப்போது நான் ஜென்ரலாக என்ன செய்கிறேங்கிறத சொல்லிடுறேன். நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இண்டெக்ஸ்லாம் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத ஒரு ஷார்ட் லிஸ்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? இப்போ இண்டெக்ஸில் பார்த்தீங்கன்னா index next fifty, index India V A V I X, mid cap, small cap, fin Nifty, ஃபின் நிஃப்டியில் வந்து ஃபியூச்சர் ஆப்ஷன் தனியாக இருக்கணும், இண்டெக்ஸ் தனியாக இருக்குது. ஏன்னா எனக்கு அந்த எக்ஸ்பைரி டைமில் வந்து கொஞ்சம் நான் இண்டெக்ஸில் இருக்கிறத நான் பார்ப்பேன். ஃபியூச்சர்ஸு வந்து கொஞ்சம் வேரி ஆகும் சார்ட்டு, அந்த டைமில் வந்து யூஸ் பண்ணிக்குவேன். எனக்கு மெயினாக வந்து ஃபியூச்சர்ஸ் சார்ட் வந்து கண்டினியூஸ் சார்ட் வந்து யூஸ் ஆகும். ஏன்னா அது வேல்யூமை வந்து எனக்கு கொஞ்சம் ரிலையபிளாக இருக்கும். எனக்கு அடுத்தடுத்த நாள் கொஞ்சம் ட்ரேட் பண்ணுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். அதே மாதிரி mid cap, bank Nifty, bank Nifty, Nifty bank, இது எல்லாமே வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு ஷார்ட் லிஸ்ட் பண்ணிடுவேன் நான். அதாவது என்னென்ன இருக்குங்கிறத நம்ம ஷார்ட் லிஸ்ட் பண்ணிவிட்டு, ஓகேங்களா, நம்ம ஃபஸ்ட்டு இண்டெக்ஸ் என்னென்ன இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் முடிச்சிடணும். நீ இண்டெக்ஸை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்னென்ன செக்டர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் அதுக்கு கீழே நீங்கள் செக்டர்ஸை வந்து பிரிச்சிங்க. நீங்கள் எதில் எந்த இது சாஃப்ட்வேர்னாலும் நீங்கள் பண்ணலாம். நம்ம இ சிக்னலில் தான் பண்ணணும்னு ஒன்றும் கிடையாது. நீங்கள் வேறு எதுலனாலும் பண்ணிக்கலாம் நீங்கள். ஓகேங்களா. நீங்கள் சப்போஸ் ஒரு trading வியூ வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா trading வியூவில் ப்ரீம் ப்ரைம் மெம்பர்ஷிப்லாம் இருக்குது அப்படின்னா ப்ரீமியமாக ஆக்சுவலாக ப்ரீமியம்னு நினைக்கிறேன், அது எனக்கு தெரியல கரெக்டாக. அது மாதிரி மெம்பர்ஷிப்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்டாக்ஸ் நிறைய இண்டெக்ஸ்லாம் நீங்கள் ஆட் பண்ணலாம். ஓகேங்களா. அப்படி இல்லைனாலும் மணி கண்ட்ரோலில் ஃப்ரீயாகவே அவைலபிள் இருக்குது சில இதெல்லாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் வந்து செக்டர்ஸ் வாரியாக பிரிச்சிங்க. Nifty auto, Nifty communication, Nifty consumer, Nifty C B S E, energy, fin sector, F M C G, health sector, India infrastructure, I T, media, metal, இந்த மாதிரி oil, pharma, public sector, private sector, realty, service sector, இந்த மாதிரி நீங்கள் செக்டார் வை வைஸாக நீங்கள் வந்து உங்களுக்கு மேஜரான செக்டார் நிறைய செக்டார்ஸ் இருக்கும். நீங்கள் மேஜராக ரோல் பண்ணக்கூடிய செக்டார் வைஸாக வந்து நீங்கள் வந்து அதே மாதிரி நீங்கள் பிரித்து வச்சிங்க. ஓகேங்களா. செக்டாரை பிரிச்சுக்கிட்டு அடுத்து பார்க்குறீங்கன்னா அடுத்து வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த செக்டாரில் வரக்கூடிய ஸ்டாக்ஸு ஒவ்வொரு செக்டார்லேயும் என்னென்ன ஸ்டாக்ஸ் வருது அப்படிங்கிற மாதிரி. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா காமிக்கிற பாருங்கள். ஒரு நிஃப்டி ஆட்டோ எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆட்டோவில் என்னென்ன ஸ்டாக்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பிரிச்சுக்கணும். அது Ashok Leyland, Bajaj auto, Balakrishna, Bharat Forge, Eicher motor, M and M, இந்த மாதிரி டிவிஎஸ் மோட்டார், டாடா மோட்டார்ஸ், இந்த மாதிரி முக்கியமான ஸ்டாக்ஸ் எல்லாம் நிஃப்டி ஆட்டோவில் வந்து பிரிச்சுங்க. ஓகேங்களா. அடுத்து கமாடிட்டினா என்னென்ன கமாடிட்டி இருக்குது அதுக்கான ஸ்டாக்ஸ் எல்லாம் தனியாக பிரிச்சுங்க. நிஃப்டி ஐடி ஸ்டாக்லாம் எவ்வளோ இருக்குது, இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சாதாரண மணி கண்ட்ரோலே கிடைக்கும். நீங்கள் வேறு வெப்சைட்டில் நம்ம என்எஸ்சி வெப்சைட்டில் போனீங்கன்னாவும் இது மாதிரி ஸ்டாக்ஸ் என்னென்ன செக்டாருக்குள்ளே என்னென்ன ஸ்டாக் வருது, மேஜரான செக்டார்ஸ்லாம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் நீங்கள் ஈஸியாக பிரிச்சிடலாம். இப்போ ஃபின் நிஃப்டினா என்னென்ன இருக்குது, எஃப்எம்ஜிசியில் என்ன இருக்குது, மெட்டல் ஸ்டாக்கில் என்னென்ன இருக்குது, இது எல்லாமே நீங்கள் செக்டார் வைஸாக நீங்கள் வந்து பிரிச்சிங்க. ஓகேங்களா. இந்த மாதிரி நீங்கள் செக்டார் வைஸாக பிரிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த செக்டார் வந்து ஃபஸ்ட்டு பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு பார்க்கணும். ஃபஸ்ட்டு ஓவரால் ஒரு வியூ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா Nifty, bank Nifty, fin Nifty இந்த இண்டெக்ஸில் இருக்கிறதுல எது பெஸ்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துடணும். ஓகேங்களா. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நிஃப்டி எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள்.
நிஃப்டி எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்ட்டு நீங்கள் நிஃப்டியோட அனலைஸ் வந்து ஓரளவுக்கு நீங்கள் பார்த்துடணும். ஓகேங்களா? இந்த மாதிரி நிஃப்டி அனலைஸை நீங்கள் பார்த்துட்டு ஓகே மார்க்கெட் வந்து நல்ல புல்லிஸில் தான் இருக்குது, இங்கே ட்ராப் பண்ணிவிட்டு திரும்ப மார்க்கெட் வந்து மேலே போயிட்டுருக்கு, திரும்ப இன்னும் நிறையா தூரம் மேலே போகிறதுக்கான ப்ராபிலிட்டி தான் ஜாஸ்தியாக இருக்குது. ஆனால் மார்க்கெட்டு வந்து இப்போதைக்கு புல்லிஸில் தான் இருக்குது. ஓகேங்களா? இப்போ மூவிங் ஆவரேஜ் தாண்டிட்டு மேலே மார்க்கெட் வந்து கண்டினியூஸாக அடுத்த வேவுக்கு வந்து போகிறதுக்கான ஃபிஃப்த் வேவுக்கு போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. மார்க்கெட்டு இப்போ மேலே போயிட்டு இருக்குது. இந்த சேனல் பக்கம் நியரஸ்ட் வரும்போது வேணால் நம்ம ப்ராஃபிட்டை புக் பண்ணலாம், அல்லது நம்ம அந்த இடத்துல வந்து ஷார்ட் பொசிஷனுக்கு வேணால் கொஞ்சம் சின்ன சின்ன வேலையெல்லாம் வந்து பார்க்கலாம் அப்படின்னு ஒரு ஓவரால் வியூ நிஃப்டியும். அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பேங்க் நிஃப்டியும் வந்து எடுத்துங்க. நிஃப்டி பேங்க் நிஃப்டி ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி ஃபின் நிஃப்டியும் வந்து இப்போ ஓரளவுக்கு ரோல் பண்ணுது, நீங்கள் அதையும் கூட நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் பார்க்கும்போது அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க் நிஃப்டி எப்படி ரோல் பண்ணுது அப்படிங்கிறத பாருங்கள். இதுக்கு மேலே ஹை பிரேக் ஆகிட்டு கொஞ்சம் தூரம் போகுது. அட்லீஸ்ட் ஒரு சின்ன ஸ்பைக்கு வந்தாலும் கீழே திரும்ப மார்க்கெட் வந்து ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. ஓகேங்களா? இந்த அளவுக்கு ஒரு ஆனால் சின்ன ஒரு கரெக்ஷன் கொடுக்கவோ சின்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஆனால் ஒரு வெர்டிக்கல் மூவ்மெண்ட் வந்து மேலே ஏறதுக்கான ப்ராபிலிட்டியும் இருக்குது. ஓகேங்களா? அப்புறம் அப்படிங்கும் போது நம்ம ஓவரால் வியூ வந்து கொஞ்சம் பாசிட்டிவ் மூடில் இருக்குது. ஆனால் சின்னது ஒரு கரெக்ஷன் வர்றதுக்கு ப்ராபிலிட்டி இருக்குது. அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படின்னா கரெக்ஷன் வர்ற டைமில் நீங்கள் வாங்கணும். அப்படின்னா நீங்கள் எந்த செக்டாரை வாங்கணும் அப்படிங்கிறது நெக்ஸ்ட்டு ஸ்டேஜுக்கு போயிடணும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் காமிக்கிறேன் பாருங்கள். நெக்ஸ்ட்டு செக்டாருக்கு இப்போ போயிடுவோம். நெக்ஸ்ட்டு செக்டாரில் வந்து எந்த செக்டார் பெர்ஃபார்ம் பண்ணுது. இப்போது நான் இது எல்லா செக்டாரும் உங்களுக்கு எடுத்து காமிச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் டைம் ஆகும். ஒரு எக்ஸாம்பிள் காமிக்கிறேன். இப்போது ஒரு செக்டார் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இதில் எந்த செக்டார் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்ட்டு ஓவரால் வியூ வந்து உங்களுக்கு அனலைஸ் படி நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போது ஒரு நான் வந்து இதில் எல்லாமே எடுத்து எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய டைம் ஆகும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு பாருங்கள், இந்தியா டிஜிட்டல்னு சொல்லிட்டு ஒரு செக்டார் வந்து கொஞ்சம் பெர்ஃபார்ம் பண்ணுது. ஓகேங்களா? நான் நான் ஜஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கிறதுனால நான் சொல்கிறேன். இந்த செக்டார்ஸ் பார்த்தோன்னா டிஜிட்டல் செக்டார்ஸ் வந்து நல்லா வந்து ஒரு க்ரோத்தில் வந்து போய்கிட்டு இருக்குது. அதே மாதிரி நிஃப்டி ஃபார்மா, ஐடியும் ஃபார்மா, ஹெல்த் கேர் செக்டர்ஸ் இது எல்லாமே கொஞ்சம் நல்ல புல்லிஸில் வந்து மூவ் ஆகிட்டு இருக்குது. மார்க்கெட் பார்த்திங்கன்னா ஒரு டைட் சேனலில் போயிட்டுருக்கு. First time moving average touch பண்ணிவிட்டு அடுத்து வந்து மூமெண்டமில் வந்து அந்த லோ வந்து பிரேக் ஆகாமல் போயிட்டுருக்கு. கண்டினியூ ஒரு ஃபாஸ்ட்டான ஒரு ரேலி இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்படியே ஒரு சின்ன கரெக்ஷன் கொடுத்தாலும் இந்த இடம் வரைக்கும் வந்தால் கூட உங்களுக்கு என்ன ஆகும், திரும்ப மார்க்கெட் வந்து மேலே வந்து திரும்ப ஜம்ப் ஆக சான்சஸ் இருக்குது. அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அந்த வியூவில் நீங்கள் கரெக்டாக வந்துடணும் நீங்கள். ஓகேங்களா? இப்போ நான் இப்போ நீங்கள் பார்த்தீங்க இண்டஸ் இது மீடியா செக்டர் நல்லாயிருக்கு. இதெல்லாம் வந்து ரெக்கமெண்டேஷன் கிடையாது, ஜஸ்ட்டு ஒரு இதுக்காக சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐடி செக்டார் எப்படி இருக்குது, ஐடி செக்டார் நல்லா இருக்குது நான் பார்த்த வரைக்கும். ஐடி செக்டாரும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு புல்லிஸ் மூமெண்டமில் இருக்குது. அப்படி அடுத்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் கேர் செக்டார்ஸ், இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். அடுத்து ஒரு ஹெல்த் கேர் செக்டார் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் நல்லாயிருக்கும். Health care okay. Health கேரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதோட செக்டார்ஸ் பார்த்தீங்கன்னாலும் நல்ல புல்லிஸில் நல்ல மூமெண்டமில் இருக்குது. மார்க்கெட்டே சின்ன கரெக்ஷன் கொடுத்தாலும் திரும்ப வந்து நல்லா வந்து மேலே புல்லிஸாக போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் எப்படி மார்க்கெட் வந்து ஒரு ஓவரால் ஒரு வியூ வந்து நமக்கு கிடச்சிரும். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு இண்டெக்ஸ் என்ன செய்யுதுன்னு பார்த்துடணும். இண்டெக்ஸ்லேருந்து கரெக்ஷன் கொடுத்தாலும் எந்த செக்டார்ஸ் வந்து நல்லா மேலே போகும், ஒரு கரெக்ஷன் வரும்போது எந்த செக்டார்ஸில் நம்ம வாங்கணும், அந்த செக்டார்ஸில் என்ன ஸ்டாக்கு வாங்கணும் அப்படிங்கிறது பார்த்துடணும். இப்போ நம்ம பார்த்ததில் பார்த்திங்கன்னா ஹெல்த்து கேராக இருக்கட்டும், நிஃப்டி ஐடி, ஃபார்மா, இது மீடியா செக்டார்ஸு, இது எல்லாமே வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? அடுத்து நான் வந்து ஆட் பண்ணி வச்சுருக்கேன் எஃப்என்டோ ஸ்டாக்ஸ். நான் வந்து மெயினாக வந்து ஃபியூச்சர் ஆப்ஷன் பண்ணுறதுனால எஃப்என்டோ ஸ்டாக்ஸை வந்து நான் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு எப்பயுமே ஆப்பர்ச்சுனிட்டி வந்து எஃப்என்டோ ஸ்டாக்ஸில் தான் நான் பார்ப்பேன். ரொம்ப பென்னி ஸ்டாக்குக்கெலாம் போகிறது கிடையாது. ஏன்னா எனக்கு ரெண்டு சைட்லேயும் வந்து டைரெக்ஷனில் நம்ம ட்ரேட் பண்ணோம், ஹெச் பண்ணோம் அப்படின்னா எனக்கு எஃப்என்டோ ஸ்டாக் யூஸ் ஆகும். அது உங்கள் ஸ்டைலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுங்க. இல்லை நீங்கள் வெறும் எல்லா ஸ்டாக்கும் பார்க்கணுன்னாலும் நீங்கள் பார்த்துங்க. ஓகேங்களா? நான் வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். இப்போது என்ன செக்டாரில் நான் பார்த்தேன், நான் உங்களுக்கு மீடியா செக்டாரில் பார்த்துருக்கோம், நல்லா ஐடி வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு பார்த்துருக்கோம். இப்போ ஐடியில் என்ன ஸ்டாக்கு பெர்ஃபார்ம் பண்ணுது, அதே மாதிரி வேறு என்ன செக்டார் ஃபார்மால என்ன பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒவ்வொன்றா பார்த்துட்டு வரணும். ஓகேங்களா? இதில் எந்த ஸ்டாக் வந்து பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் காமிக்கிறேன் பாருங்கள். ஏதாவது ஒரு ஸ்டாக் எடுத்துக்குவோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு மீடியா செக்டார் பார்த்தோமா, இல்லை ஹெல்த்து கேரே எடுத்துக்குவோம். ஹெல்த்து கேரில் எந்த ஸ்டாக்கு நல்லா இருக்குது, இப்போ உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி படி நீங்கள் எந்த ஸ்டாக் வந்து இதில் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு சன்ஃபார்மா எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு ஸ்டாக்கும் எடுத்து பார்க்கணும். இப்போ சன்ஃபார்மா பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு புல்லிஸ் மோடில் வந்து போயிட்டுருக்கு மார்க்கெட்டு. நல்ல ஒரு இதாகிட்டு ஒரு சின்ன கன்சல்டேஷன், ரைசிங் கன்சல்டேஷன் ஆகிட்டு மார்க்கெட் வந்து மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நீங்கள் இதே மாதிரி இந்த இதில் நீங்கள் என்னென்ன ஸ்டாக்கை நீங்கள் வந்து செலெக்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு காமிக்கிறாருங்க, சாரி.
இந்த இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மூமெண்ட். இந்த இதில் நிஃப்டியோட உங்களுக்கு ஹெல்த் கேர் செக்டாராக இருக்கட்டும், ஃபார்மா செக்டார், இதில் எது நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுதுங்கிறது நீங்கள் பார்க்கணும். இப்போது நான் சன்ஃபார்மா எடுத்தேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இதிலே பார்த்தீங்கன்னா ஹச் வேறு ஏதாவது நிறையா விஷயம், நிறைய டாக்டர் ரெட்டி இருக்குது, டிவிஸ் லேப் இருக்குது. டிவிஸ் லேப்லாம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். டிவிஸ் லேப்பும் நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு. இப்போ வந்து நீங்கள் இந்த மாதிரி ஸ்டாக்கு ஒரு ரெண்டு மூணு ஸ்டாக்கை செலெக்ஷன் பண்ணிவிட்டு இதில் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டாக்குமே ஒன்றும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாது. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு காமிக்கிறோம் பாருங்கள். ஏதாவது ஒரு ஸ்டாக் எடுத்துங்க, ஒரு அப்போலோ ஹாஸ்பிட்டல் எடுத்துக்கோங்க, இது நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுதான்னு பார்ப்போம். ஏன்னா எல்லா டைமும் எல்லா ஒன்றோட ஒன்று பெட்டராக இருக்கும். அப்படிங்கும்போது இதில் எது உங்களுக்கு பெட்டராக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். ஆனால் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஹெல்த் கேர் எடுத்துக்கிட்டோம் இல்லை ஃபார்மா எடுத்துக்கிட்டோம்னா அந்த செக்டார்ஸ் வந்து இப்போ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னா அதில் எது உங்களுக்கு கம்பேரிசன் எது பெட்டராக தெரியுதோ உங்களுக்கு அந்த இதை நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ ஃபோர்ட்டிஸ் எடுத்து பாருங்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு இது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நீங்கள் படித்த டெக்னிக்கலை பேஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். அதில் வந்து உங்களுக்கு எது நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணும் அப்போ வந்து நீங்கள் சார்ட் ரீட் அப் ரீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு கரெக்டான ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்ளை பண்ணி எந்த இடத்துல உங்களுக்கு புல் பேக் வந்தால் நான் வாங்கணும் அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் இது நீங்கள் உங்களுக்கு இல்லை அடுத்த கேண்டிலோட கன்ஃபர்மேஷன் இது எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு தேவையான மாதிரி நீங்கள் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஆக்சுவலாக இது சொல்லக்கூடாது என்னென்ன ஸ்டாக்குன்ட்டு, அதனால தான் என்னால் சொல்ல முடியல. நீங்கள் ஜஸ்ட்டு பாருங்கள், உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு. இப்போது இதிலே வந்து கொஞ்சம் பெர்ஃபார்மன்ஸ் கம்மியாக இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டாக் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நாம் எடுத்துகிட்டு வந்து இந்த ஸ்டாக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக நான் அந்த மாதிரி இப்கா லேப்க்கு பார்ப்போம், ஜஸ்ட் என்னென்னு பார்ப்போம், எனக்கு தெரியல இதில் பெர்ஃபார்மன்ஸ் சரியாக இல்லைங்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஓகே. இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கன்சல்டேஷன் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நீங்கள் மற்ற ஸ்டாக்கை விட சன்ஃபார்மா இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த இடத்துல கன்சல்டேஷன் ப்ரீவியஸாக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் புல் பேக் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்போனா இந்த ஹை பிரேக் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் கன்சல்டேஷன் மோடில் இருக்கும். இந்த ஸ்டாக்கை டெம்ப்ரரியாக அவாய்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் இதில் நல்லா எது பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு பார்த்துட்டு அடுத்து வந்து நீங்கள் வாங்கலாம். ஓகேங்களா? இப்படி தான் நீங்கள் வந்து ஸ்டாக்கு செலெக்ஷன் பண்ணணும். ஓகேங்களா? உங்களுக்கு இதில் உங்களுக்கு ஸ்டாக் செலெக்ஷன் உங்களுக்கு ஓரளவுக்கு கிடச்சிருக்கு, இல்லை நான் வேறு ஏதோ ஃபாரெக்ஸ்லேயும் பண்ணுறேன் அப்படிங்கும் போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அதே இப்போ நான் என்ன சேம் என்ன பண்ணணும்னோ அதே மாதிரியே நீங்கள் வந்து இதுலேயும் வந்து வேர்ல்டு மார்க்கெட்டையும் நீங்கள் வந்து ஜஸ்ட் அனலைஸ் பண்ணணும். நம்ம வந்து இந்தியன் மா வேர்ல்டு மார்க்கெட்லாம் பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, நீ வேர்ல்டு மார்க்கெட்டில் என்ன ஆகுது, அங்கே விழுந்துச்சு இங்கே விழுந்துச்சு, அதெல்லாம் ஜென்ரலாக தேவையில்ல. ஏன்னா நம்முடைய மார்க்கெட்டோட technical அனாலிசிஸே நமக்கு புரிஞ்சால் போதும், நம்ம அதிலே நம்ம ட்ரேட் பண்ணலாம். நீங்கள் இதில் நீங்கள் இதுலேயும் கொஞ்சம் ட்ரேட் பண்ணணும் உங்களுக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஎஸோட இண்டெக்ஸில் என்னென்ன இது இருக்குது, யூஎஸ் ஸ்டாக்ஸ்லாம் நிறையா இருக்குது. நீங்கள் ஸ்டாக்ஸில் வந்து இதெல்லாம் ஸ்ட்ராட்டஜி, இதெல்லாம் உங்களுக்கு இது பின்னாடி நான் சொல்கிறேன். இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு இதில் ஸ்டாக்கை வந்து ஃபில்டர் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் உங்கள் நல்ல ஸ்டாக்காக உங்களுக்கு நல்ல எனக்கு ஈவினிங் டைமுக்கு மேலே கொஞ்சம் ட்ரேட் பண்ண சௌகரியமாக இருக்கும் அப்படிங்கும்போது வேறு நிறைய ப்ரோக்கர்ஸ் எல்லாம் இருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது ரெகுலேட்டட் கிடையாது, இருந்தாலும் கம்மியான கேபிட்டல் போட்டு நீங்கள் பண்ணலாம். அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் கொஞ்சம் ரிஸ்க்கும் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணலை இது, இருந்தாலும் நான் நான் கொஞ்சம் பண்ணுறேன், நீங்கள் பண்ணுறதுனா பண்ணுங்கள், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் அதில் என்னென்ன ஸ்டாக் இருக்குது, அதில் என்னென்ன இண்டெக்ஸ் இருக்குது, உங்களுக்கு குரூட் ஆயில், கேஸு, மற்ற கோல்டு, காப்பரு, சில்வரு, இது நீங்கள் எம்சிஎக்ஸில் பண்ணுறதுனாலும் பண்ணுங்கள். நான் எம்சிஎக்ஸில் பண்ணுறதில்ல. நீங்கள் இதில் காமெக்ஸில் ஃபுல்லாக பண்ண குரூட் ஆயில் பண்ணலாம், கே இது பண்ணலாம், நாஸ்டாக் பண்ணலாம், இஎஸ் மினி ஃபைவ் ஹண்ட்ரட் பண்ணலாம், யூகே ஹண்ட்ரட் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய இண்டெக்ஸ் இருக்குது. நீங்கள் அதிலே நீங்கள் ட்ரேட் பண்ணால் ட்ரேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நான் சொன்னது எல்லாமே ஓவரால் ஒரு வியூ தான் சொல்லியிருக்கேன். இதில் வந்து நீங்கள் நார்மலாக வந்து மல்டி டைம் ஃப்ரேம் அப்ளை பண்ணி நீங்கள் எப்பயும் போல் நீங்கள் பண்ணலாம். மல்டி டைம் ஃப்ரேம் நீங்கள் அப்ளை பண்ணலாம். பண்ணிவிட்டு நீங்கள் உங்களை ஸ்டாக்ஸோட செலெக்ஷனுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஒரு எக்ஸாம்பிள் காமிக்கிற பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீக்லி சார்ட்டு. நீங்கள் இதிலே வந்து அடுத்தடுத்த chart, daily chart, monthly chart, இந்த இது எல்லாமே நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஓகே ஓகே thank you. வேறு ஏதாவது டவுட்னா கேளுங்க, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன். இது ஜென்ரலான ஒரு ஓ வியூ இதுதான். ஒரு இண்டெக்ஸு ஸ்டாக்கு இண்டெக்ஸை தனியாக பிரிச்சுருங்க, செக்டார்ஸ் தனியாக பிரிச்சுருங்க, அப்புறமேட்டு செக்டார்ஸில் என்ன ஸ்டாக் வருதுங்கிறத தனியாக பிரிச்சுருங்க. ஃபஸ்ட்டு ஓவரால் இண்டெக்ஸ் என்ன செய்யுது, நிஃப்டி, பேங்க் நிஃப்டி, விக்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துருங்க. அதுக்கப்புறம் செக்டார்ஸ்குள்ளே வாங்க, எந்த செக்டார்ஸ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு ஃபஸ்ட்டு செலெக்ஷன் பண்ணிடுங்க. அந்த செக்டார்ஸ்குள்ளே எந்த ஸ்டாக் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுது, நல்ல வேல்யூவில் இருக்குதுன்னு பாருங்கள். அதில் உங்களோட ஸ்ட்ராட்டஜியை அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு நீங்கள் ட்ரேட் பண்ணுங்கள். ஆனால் என்ன தான் நம்ம ட்ரேட் பண்ணாலும் ஸ்டாப் லாஸ் டார்கெட்டு, ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்லாம் இல்லாமல், ட்ரேட் மேனேஜ்மெண்ட்லாம் இல்லாமல் டெஃபினட்டாக பண்ணாதீங்க. நீங்கள் எப்போவுமே சக்ஸஸ் பண்ண முடியாது. ஆனால் அது உங்களுக்கு ரிவார்டு இருக்கிற தகுந்த மாதிரி ரிஸ்க்கும் ஒன் சைடில் இருக்குது. நீங்கள் ரிஸ்க்கை கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா தான் ரிவார்டு ஆட்டோமேட்டிக்காக வரும். உங்கள் கையில் வந்து ரிஸ்க்கு தான் இருக்குது. ஓகேங்களா? அந்த ரிஸ்க்கை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண பாருங்கள். எந்த பிஸ்னஸ்லையும் இல்லாத ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு நமக்கு ரிஸ்க்கு நம்ம கையில் இருக்குது. நம்ம எவ்வளோ ரிஸ்க் எடுக்கணுங்கிறது நம்ம கையில் இருக்குது. அதே மாதிரி அது ரீசனபிளான ரிஸ்க்காக இருக்கணும். நீங்கள் ரொம்ப ஸ்டாப் லாஸ் ரொம்ப க்ளோஸாக வைக்கிறது, ஒரு காரணமே இல்லாமல் கொண்டு போய் பிரேக் பிரேக் ஈவனில் வைக்கிறது, அந்த மாதிரி வைக்காமல் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். Okay, thank you. வேறு ஏதாவது டவுட்ஸ்னால் கேளுங்க. நானும் முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரீக்வெண்ட்டாக ட்ரை இது போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். மார்க்கெட்டு லைவில் வரணும்னு நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் ஏற்கனவே ரொம்ப நாளைக்கு முன்னாடி. அதில் நிறைய ரிஸ்க் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அந்த மாதிரி பண்ணக்கூடாது, செபி பேன் பண்ணிடுவாங்கிற மாதிரி சொன்னாங்க. அதனால தான் கொஞ்ச நாள் ஹோல்டப்பில் வச்சுருக்கேன். அதுக்கான சொல்யூஷன் என்னன்னு நான் தேடிட்டு இருக்கேன். அது முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன் உங்களுக்கு. Okay, thank you. வாழ்க வளமுடன். நம்ம இன்னொரு இதில் வந்து பார்க்கலாம்.